நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய ஒரு அபிஷியல் நியூ ரெக்ரூட்மெண்ட் பத்தி நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இந்த அபிஷியல் நியூ ரெக்ரூட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 3058 காலி பணியிடங்கள் என்டிபிசி அபிஷியல் நோட்டிபிகேஷன் மூலியமா வரப்போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுல டைபிஸ்ட் போஸ்டிங்ல இருந்து ஜூனியர், சீனியர், அதே மாதிரி டிக்கெட் கவுண்டர், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 வகையான போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 3058 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸும் வந்து இருக்குது. இதுல ஓபிசி எக்கனாமிக் வீக் பர்சன் இருந்தீங்கன்னா 500 ரூபாய் கட்டணும். ஒன்ஸ் நீங்க எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா 400 ரூபாய் ரிட்டர்ன் தரப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து இருக்கிறவங்க எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், சோ பெண்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா 250 ரூபாய் பேமெண்ட் பண்ணாலே போதும். எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணாலே அந்த 250 ரூபாய் அமௌண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. சோ இது இந்த நோட்டிபிகேஷன் எப்ப இருந்து ஆன்லைன்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க, யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், யார் யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு தகுதியின் அடிப்படையில வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வீடியோ வந்து பாத்தீங்கன்னா தமிழக ரயில்வே துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அடுத்த ஒரு நியூ நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த நோட்டிபிகேஷன் வந்து எப்ப ஓபன் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு லேட்டர் வீடியோல நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வேகன்சிஸ் லிஸ்ட்ல 3058 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பார்க்கலாம் ஒன் பை ஒன்னா. டிக்கெட் கிளர்க் பணியிடங்கள் ரொம்ப முக்கியமா இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவிலேயே ஆட்சேர்ப்பு வாரியம் RRBல இருந்து 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கான 3058 காலி பணியில் இருப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா NTPC நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும் வந்து சொல்லியிருக்காங்க.
அதுல என்னென்ன போஸ்டிங் இருக்க போகுதுன்னா, டிக்கெட் கிளர்க், கணக்கு எழுத்தாளர் மற்றும் தட்டச்சு செய்பவர் போன்ற பல்வேறு பிரிவுகளில் இருந்து காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகம் முழுவதும் ஏராளமான இளைஞர்கள் போட்டித் தேர்வுக்கு தயாராகி வரும் நிலையில் இந்த அறிவிப்பு அவர்களுக்கு புதிய நம்பிக்கையை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3058 மொத்த காலி பணியிடங்களை என்னென்ன போஸ்டிங் இருக்கும்னா, கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்கு வந்து 2424 காலி பணியிடங்களும், அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கு வந்து 394 காலி பணியிடங்களும், ஜூனியர் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கு வந்து 163 காலி பணியிடங்களும், ட்ரைனிஸ் கிளர்க்குக்கு வந்து 77 காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் தான் 3058 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கு மற்றும் ஜூனியர் கிளர்க் டைபிஸ்ட் போன்ற தட்டச்சு போன்ற சார்ந்த பணியிடங்களுக்கு கணினியில் ஆங்கிலம் 30 per minutes வந்து பாத்தீங்கன்னா வந்து டைப் பண்ண தெரிஞ்சுக்கணும். அல்லது ஹிந்தி வந்து பாத்தீங்கன்னா டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். அது 25 per minutes வந்து தட்டச்சு செய்யும் திறன் வந்து கட்டாயமா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒண்ணு இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி, இது ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் தட்டச்சு வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். இங்கிலீஷ் இருந்தா 30 per speedo இருக்கணும் பெர் மினிட்ஸ்க்கு. அதே மாதிரி ஹிந்தி இருந்தா 25 வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக விண்ணப்பதாரர்கள் 1/1/2026 முதல், அதாவது 18 முதல் 33 வயதுக்குள் இருக்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 ஆண்டுகள் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி பிரிவினருக்கு வந்து 3 ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 10 முதல் 15 ஆண்டுகள் வரை வயது வரம்பு வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வழங்கப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணத்தை செலுத்த நவம்பர் 23 25 கடைசியா தேதியா இருக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் பொது ஓபிசி கேட்டகரிக்கும் எக்கனாமிக் வீக் பர்சனுக்கும் 500 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா CBT computer based test base பண்ணி தான் வந்து எடுக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா 400 ரூபாய் வந்து அமௌண்ட் திருப்பி தரப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க 500 ரூபாய் பேமெண்ட் பண்ணீங்கன்னா 100 ரூபாய் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் பேமெண்ட். சோ 400 ரூபாய் பேலன்ஸ் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து வாக்குறுதியும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் தான் வந்து கொடுத்திருக்காங்க. அதுதான் வந்து இப்ப திரையில வந்து பார்க்க போறீங்க. என்னன்னா, இந்த எஸ்சி எஸ்டி முன்னாள் ராணுவத்தினர், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறுபான்மையினர், பொருள் ரீதியாக பின்தங்கிய வகுப்பினருக்கு வந்து 250 ரூபா வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
ஆன்லைன் பேமெண்ட் வந்து இருக்குது. இதுக்கு சிபிடி 3 பங்கேற்றால் முழு தொகையும் தரப்படும். நீங்க எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணிட்டாலே வந்து பாத்தீங்கன்னா முழு அமௌண்ட் எஸ்சி, எஸ்டி, முன்னாள் ராணுவத்தினர், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறுபான்மையினர், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய வகுப்பினர், இவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா 250 தரப்படும். இதே வந்து ஓபிசி கேட்டகரியில இருக்கிறவங்க எக்கனாமிக் பீப்புள்ஸுக்கு மட்டும் 500 ரூபாய் பேமெண்ட் பண்ணணும். நீங்க எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணீங்கன்னா 400 ரூபாய் வந்து திருப்பி தரப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய அதிகாரப்பூர்வ ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் www.rrb.apply.gov.in இந்த வெப்சைட் மூலியமாக நீங்க வந்து தெரிந்து கொள்ளலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் வந்து சொல்றோம், இதுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நவம்பர் 27, 25, 2025 அன்று முதல் நீங்க விண்ணப்பம் செய்யலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய நோட்டிபிகேஷன் 27/11/2025. இன்னைக்கு 19 நண்பர்கள் ஆயிருக்குது. இன்னும் 8 நாள் டைம் இருக்குது நோட்டிபிகேஷன் ஆன்லைன்ல வந்து ஓபன் ஆகிறதுக்கு. ஒன்ஸ் இந்த நோட்டிபிகேஷன் ஓபன் ஆயிருச்சுன்னா அதோடைய அபிஷியல் ஃபுல் நோட்டிபிகேஷன் எடுத்துட்டு வந்து முழு அப்டேட் நாங்க வந்து போடுவோம். அதுக்கு முன்னாடி இப்பவே நீங்க இந்த என்டிபிசி போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே லெஃப்ட் சைட் கார்னர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சஜஷன் வரும். உடனே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஆப்டிடியூட் டெஸ்ட், இதுக்கு TNB, TNPSC, TNSTC, banking sector, post office, central government exam, இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்திருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.